தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி கலவரம் ஆரம்பித்தது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சாதி கலவரம் ஆரம்பித்தது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக 4 ஆண்டுகள் ஆட்சி நேற்றுடன் முடிவடைந்தது. இன்று 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 5வது ஆண்டு அடியெடுத்து வைக்கிற இந்த நன்னாளில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இனிப்பு செய்தியாகவும் மற்றவர்களுக்கு ஒரு கசப்பு செய்தியாகவும் அமைந்ததுதான் சாதி கலவரம் ஆரம்பித்தது என்ற செய்தி. ஆம், திமுக ஆட்சிக்கு வந்தாலே எல்லா ஊர்களும் சாதி கலவரங்கள் நடக்கும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பிரச்சனை, கள்ளச்சாராயம், கஞ்சா வியாபாரம், போதைப்பொருள் விற்பனை, வழிப்பறி இவையெல்லாம் நடக்கும்ன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது உண்மைதான். ஏன்னா சாதி கலவரம் பண்ணியே 1967 திமுக ஆட்சியை பிடிச்சிச்சு. வட்ட வட்டம் திமுக ஆட்சியை பிடிக்கும்போது பூரா பார்த்திங்கன்னா சாதி கலவரம் பண்ணி தான் ஆட்சியை பிடிக்கும். அதே மாதிரி இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் சாதி கலவரம் தலை தூக்கியுள்ளது. காலனி அப்படிங்கிற பேரை வந்து இன்றைக்கி நீக்கியிருக்காங்க. நீக்கி 48 மணி நேரம் கூட ஆகலை. முந்தானத்து பாருங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத்திரையர்களுக்கும் பறையர்களுக்கும் சாதி கலவரம். 40 வீடு தீ வச்சு எரிச்சிட்டாங்க. காவல்துறை சொல்லுது இது சாதி பிரச்சனையே கிடையாது, பெட்ரோல் பங்க்கில் நடந்த ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்ட்டு. ஆனால் 20 பேரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ சாதி பிரச்சனை கிடையாதுன்னா இப்போ ஏன் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணியிருக்கீங்க? இது முந்தானத்து நடந்தது. நேற்று நைட்டு மதுரை மாவட்டம் மேலூர் ஆண்டிப்பட்டி அருகில் உள்ள புதூருங்கிற கிராமத்தில் பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தவங்க மின்சாரத்தை துண்டிச்சிட்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வீடுகள் மீது தாக்குதல் நடத்தி தீ வச்சு கொளுத்திருக்காங்க. 2 பேர் வந்து உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்காங்க. இது என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் தான் இருக்குது. இந்த 10 மாதத்தில் சாதி கலவரம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 10 மாதம் தென் மாவட்டத்தில் சாதி கலவரம் பரவும், தீப்பற்றி எரியும். அதை அணைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்தாலே சாதி கலவரம் நடக்கும். இந்த சாதி கலவரத்தை தூண்டுறது திமுக தான். தென் மாவட்டத்தில் தேவேந்திரர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் ஒன்றுபட்டு வாழ வேணும். அங்கே கவுண்டர்களும் அருந்ததியர்களும் ஒன்றுபட்டு வாழணும், வன்னியர்களும் பறையர்களும் ஒன்றுபட்டு வாழணும், முத்திரையர்களும் பறையர்களும் ஒன்றுபட்டு வாழணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நியாயமான கருத்து. ஆனால் திமுக அப்படி கிடையாது. எங்கெங்கே 2 சமூகங்கள் மிகப்பெரிய சமூகங்கள் இருக்காங்களோ அந்த சமூகத்துக்கிடையே கலவரத்தை விட்டு ஏவி விட்டு நெருப்பில் குளிர் காய்கிறது தான் வந்து திமுகவுடைய குறிக்கோள். இன்றைக்கி தென் மாவட்டத்தில் தேவேந்திரர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் தேவருக்கும் பிரச்சனை. இதுக்கு முழு காரணமே தூண்டி விடுறது திமுக தான். அதே மாதிரி அருந்ததியர்களுக்கும் கவுண்டர்களுக்கும் கொங்கு மாவட்டத்தில் பிரச்சனை, இதை தூண்டி விடுறது திமுக தான். வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் வட மாவட்டத்தில் பிரச்சனை, இதை தூண்டி விடுறது திமுக தான். இன்றைக்கி முத்திரையர்களுக்கும் பறையர்களுக்கும் புதுக்கோட்டையில் பிரச்சனை, இதை தூண்டி விடுறது திமுக தான். எங்கெங்கு இரண்டு பெரிய சமூகங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து சாதி கலவரத்தை தூண்டிவிட்டு தேர்தல் ஆதாயத்துக்கு குளிர்காய்வது இந்த திமுகவுடைய இயல்பு. இன்றைக்கி திமுக ஆட்சியில் கலவரம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஏகப்பட்ட பல உயிர்கள் போகலாம், பல போராளிகள் உயிர் துறக்கலாம். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் அடுத்த 10 மாதத்துக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. திமுகவுடைய சதியை புரிஞ்சுக்கோங்க. தங்களுடைய உயிரை காத்துக்கோங்க, தங்களுடைய பகுதிக்கு பாதுகாப்பளிங்க. தேவையில்லாமல் 6 மணிக்கு மேலே ஊரில் ஊர் சுற்றாதீங்க, வீடு போய் சேருங்க. உங்களுடைய ஊரை பாதுகாத்துக்கோங்க, உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக்கோங்க, உங்களுடைய உயிரை பாதுகாத்துக்கோங்க. திமுக வந்து ஒரு மோசமான விஷ சக்தி, ஒரு நாசகரமான சக்தி, அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த திமுகவை இன்னும் 10 மாதம்தான், நீ அவங்க ஆட்சிக்கு வர போகிறது கிடையாது. ஏன்னா திமுகவுக்கு எதிராக மெகா கூட்டணிலாம் உருவாகிட்டு இருக்கு. திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக வேண்டி கொள்கையெல்லாம் தூர போட்டுட்டு கூட்டணி சேர்ந்துருக்காங்க. ஒரு மெகா கூட்டணி உருவாகுது. அடுத்து திமுக ஆட்சிக்கு வர போகிறது கிடையாது. அந்த 10 மாதம்தான் அவங்க ஆட்சியில் இருப்பாங்க. ஆட்சியில் இருக்க 10 மாதத்தில் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய உடமையை காத்துக்கோங்க, உயிரை காத்துக்கோங்க, ஊரை காத்துக்கோங்க, உங்களை முழுமையாக காத்துக்கோங்க. தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனைகளில் மாட்டி கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டாம், சிறைக்கு செல்ல வேண்டாம், கலவரங்களில் ஈடுபட வேண்டாம்.